தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஜீவிப்போம். பிதாவே ஸ்தோத்திரம். ஜீவ வார்த்தைகளை தியானிக்க போறோம். ஒருவரோடு இடைப்படும் இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென். இங்கு இந்த யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே பிதாவாகிய தேவனுடைய அன்பை பார்க்க முடியும். அவர் எவ்வளவு அன்பு உள்ளவர், அவர் இந்த மனுக்குலத்தின் மேல் வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்டது என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஆகவேதான் இங்கே வசனத்தினுடைய ஆரம்பம் சொல்லு, தேவன் என்று சொல்லி சொல்லுகிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் பிதாவாகிய தேவன் நம் மீது கொண்டிருந்த அன்பினுடைய அளவு எப்படிப்பட்டது அப்படின்னா, தமக்கென்று இருக்கிற ஒரே பேரான குமாரனையே நமக்காக கொடுக்கிற அளவுக்கு அவருடைய அன்பு பெரிய அன்பு. ஒரே மகன்தான், அந்த ஒரு மகனை நமக்காக கொடுக்கிற அளவுக்கு, நம்மை மீட்பதற்காக அவரை கொடுக்கிற அளவுக்கு அவருடைய அன்பு பெரிதாக இருந்தது. பிதாவாகிய தேவன் சொன்னார், இவர் என்னுடைய நேசகுமார், இவரிடத்துல பிரியமா இருக்கிறேன், இவர் என்னுடைய நேசகுமார், இவருக்கு செவி கொடுங்க. ஆண்டவர் மீது அவ்வளவு பிரியம் கொண்டிருந்தார், இயேசு கிறிஸ்து மீது கொண்டிருந்தார் அந்த அளவற்ற அன்பு. ஆனால் அந்த ஒரே பேரான குமாரனையும் உங்கள் மீதும் என் மீதும் ஆண்டவர் வைத்திருந்த அன்பின் நிமித்தம் அந்த அன்பை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுக்க துணிந்தார். இந்த உலகத்துல மனுக்குலத்தை மீட்பதற்கு, பாவத்திலிருந்து மீட்டெடுக்க வேறு வழியே இல்லை, அவர் மாத்திரம்தான் என்றாலும் அவர் ஒருவர்தான் தன்னுடைய குமாரன் என்றால் அவரை நமக்காக கொடுக்க வெளிப்பட்ட அன்புதான் தேவனுடைய அன்பு, பிதாவாகிய தேவனுடைய அன்பு.
ஒருவேளை அன்றைக்கு ஆதாம் பாவம் செய்த பொழுது அப்பொழுதே ஆண்டவர் மன்னித்து ஏற்றிருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பக்கத்தில் நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலை. மோசே ஆண்டவராகிய தேவனுக்கு சிநேகிதராய் இருந்தார். பார்க்க விரும்பின பொழுது அவர் சொன்னார், என்னை கண்டு உயிரோடு இருக்க முடியாது. ஆகவேதான் பிதாவாகிய தேவன் நம்மை அழித்து போட சித்தமில்லாமல், பாவம் செய்தது நிமித்தம் நம்மை அழித்து விட சித்தமில்லாமல் அவர் தம்முடைய குமாரனை நமக்கு கொடுத்து தம்முடைய அன்பை காண்பிக்க விரும்பினார். அவர் நம் மீது கொண்டிருந்த அன்பை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனையும் நமக்காக கொடுத்தார். தேவனுடைய அன்பு, தேவன் நம் மீது கொண்டிருந்த அன்பு அவருக்கென்று இருந்த வெளியேற பெற்ற ஒன்றையே நமக்காக இழக்க துணிந்தார், கொடுக்க துணிந்தார். இன்றைக்கும் நாமும் அந்த அன்பை புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் யோவான் எழுதும் பொழுது எழுதுகிறார், தேவன் அன்பாகவே இருக்கிறார், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.